ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
பெரும் மழையால் திருச்செந்தூர் முருகன் கோயிலை வெள்ளம் சூழ்ந்ததால் பக்தர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் நள்ளிரவு முதல் எட்டு மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த தொடர் கனமழையால் பல இடங்களில் முழங்கால் அளவுக்கு தண்ணீர் தேங்கியது. திருச்செந்தூர் முருகன் கோயில், அங்குள்ள புகழ்பெற்ற சிவன் கோயிலில் ஆகியவற்றில் மழை நீர் புகுந்துள்ளது. இதனால் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய முடியாமல் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். மின்சார மோட்டார்கள் மூலம் மழை நீரை வெளியேற்றும் பணி மேற்கொள்ளப்பட்டது. உடன்குடி, பரமன்குறிச்சி, ஆறுமுகநேரி, நாலுமுளை கிணறு உள்ளிட்ட பகுதிகளிலும் பெருமழையால் வெள்ளக்காடாக மாறியுள்ளன.